அனைவருக்கும் நமஸ்காரங்கள். எனது அருமை ரிஷபராசி நேர்களே, ரிஷபராசி நேர்களுக்கு 2024 தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த 2024 தமிழ் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப அமோகமா இருக்கக்கூடிய ராசி ரிஷப ராசி தான். ஏன் அப்படின்னா, ஒருவருக்கு ஜாதகத்துல கோச்சார் அடிப்படையில 12ல போய் குரு உட்காரக்கூடாது. அதுவும் பிசினஸ் மேனா இருந்துட்டாங்க அப்படின்னா இந்த ஒரு வருட காலத்தில் பல சரிவுகள், பல ஏமாற்றங்கள், பல விஷயங்கள்ல ஃபீல் பண்ற மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கும். அது எல்லாமே மாறி உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை எப்போ உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக கண்டிப்பாக ஏற்படும். ஸோ 2024 ரிஷபராசிக்கு அருமையான ஆண்டு, ரொம்ப பெஸ்டான ஆண்டு. ராகு பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதனால் கூடுதல் மகிழ்ச்சி கட்டாயம் உண்டு. நன்றி.